tiruppur மாவட்டம் பல்லடம் அருகே மங்கலம் ஊராட்சி அக்ரஹாரபுத்தூரில் 15 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட சமுதாய நலக்கூடத்தை புதுப்பித்து 40 லட்சம் மதிப்பிலான புதிய திட்டமாக காட்ட முயன்ற சர்ச்சையால் அமைச்சர் மு.பெ. சாமிநாதனின் திறப்பு விழா ரத்து செய்யப்பட்டது. 2003 மாநிலங்களவை உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் கட்டப்பட்ட இக்கட்டிடத்திற்கு தற்போதைய ஊராட்சித் தலைவர் மூர்த்தி வர்ணம் பூசி சமையலறை மற்றும் சில கூடுதல் கட்டிடங்கள் சேர்த்து தனது பெற்றோர் பெயரில் நினைவு சமுதாய நலக்கூடம் என பெயரிட்டு 40 லட்சம் மதிப்பிலான புதிய திட்டமாக காட்ட முயன்றுள்ளார். இந்த முறைகேட்டை எதிர்த்து அதிமுகவினரும் பொதுமக்களும் போராட்டம் நடத்த அறிவித்ததை அடுத்து இன்று நடைபெற இருந்த திறப்பு விழா ரத்து செய்யப்பட்டது. எதிர்ப்பை தொடர்ந்து 40 லட்சம் என்ற திட்ட மதிப்பீடு அளிக்கப்பட்டு 5 லட்சமாக மாற்றப்பட்டுள்ளது. பழைய கட்டிடத்தை புதுப்பித்து அதனை புதிய திட்டமாக காட்ட முயன்றது கண்டிக்கத்தக்கது. இதுகுறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என அதிமுக நிர்வாகிகள் வலியுறுத்தினர்.
tiruppur ஊராட்சி ஒன்றியம் மங்களம் ஊராட்சி இன்று சமுதாய கூடம் திறப்புவிழா நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தது. இதற்கு என்ன காரணம் என்றால், 2003 சோ ராமசாமி அவர்களுடைய பண்டிலே கட்டப்பட்ட கட்டடம் மறுபடி பொது நிதியிலிருந்து 7 லட்சம் ரூபாய் மதிப்பீடிலே இன்று வர்ணம் பூசி இன்று முடிக்கப்பட்ட பணி, அவசர கோலத்தில் செய்யப்பட்ட பணி. இன்று அமைச்சர் வந்து 40 லட்ச ரூபாய் மதிப்பீடிலே திறப்பதாக அறிவித்திருந்தார்கள். அரசாங்கத்தினுடைய கெச்சட்டிலையும் அமைச்சனுடைய ப்ரோக்ராம்ஸ்லையும் 40 லட்ச ரூபாய் மதிப்பீடு என்கின்ற அந்த லிஸ்ட் வந்திருந்தது. இது எல்லாம் கேட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கடுமையாக கண்டனம் தெரிவித்துக் கொண்டு இன்று நாங்கள்லாம் அனைவரும் ஆர்ப்பாட்டம் செய்வதாக அறிவித்திருந்தோம். அமைச்சர் அவர்கள் புரோகிராமை கேன்சல் செய்துவிட்ட செய்தித்துறை அமைச்சர் அவர்கள் இன்று கட்டப்பட்ட கட்டிடத்துடைய மதிப்பீடு சுமார் பழைய கட்டடம் 2003 கட்டப்பட்ட கட்டிடத்தை வர்ணம் பூசி 40 லட்ச ரூபாய் மதிப்பீடு என்கின்ற கட்டடத்தை கட்டுவதாக அதுக்கு அமைச்சர் வந்து திறப்புவிழா பண்ணுவதாக இருந்தது. நாங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சார்பும் பொதுமக்கள் சார்பாகவும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து இன்று காலை 11 மணிக்கு ஃபங்க்ஷன் நடத்துவதாக இருந்தது. இந்த செய்தி கேட்டு அமைச்சர் அவர்களே வந்து இதுக்கு திமுக அவர்களும் எதிர்ப்பு, திமுக உள்கட்சியில் அவங்களும் எதிர்ப்பு, அமைச்சர் வரக்கூடாது என்கிற நிதி இருந்தது. நாங்கள் ஒட்டுமொத்த எதிர்ப்பினால் இன்று புரோகிராம் அமைச்சர் அவர்கள் கேன்சல் செய்துவிட்டார். அமைச்சரே வந்து இந்த நிதியிலே கட்டப்பட்ட 40 லட்சம் ரூபாய் அழிச்சாதான் வருவேன் என்கின்ற செய்தி எங்களுக்கு வந்திருக்கின்றது. போலியான பெயர் வைத்து 40 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலே இன்று திறப்புவிழா நடத்துவதாக இருந்தது. இதுக்கு மங்களம் ஊராட்சி சார்பிலே கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் தலைவரோட அப்பா அம்மா வேறு போட்டிருக்கிறாங்க. கட்டுறது வந்து அரசாங்க நிதி, பொது நிதி. சோ ராமசாமி அவர்களுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து அவர் வந்து அந்த பண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அந்த நிதியில் கட்டின கட்டடத்துக்கு வந்து அவங்க அப்பா அம்மா வச்சு திறப்புவிழா பண்ணுறோம்னு சொல்லி போட்டு எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த செய்தியை கேட்டு அமைச்சரே வந்து அந்த பேரெல்லாம் இருந்த வரமாட்டோம்னு சொல்லிட்டு அமைச்சரே இந்த ஃபங்க்ஷனை புறக்கணிச்சுட்டு போயிட்டார். இதுக்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதாக ஏற்கனவே அறிவிச்சிட்டு நாங்கள் இன்றைக்கி அமைச்சரை வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதாக சொல்லியிருந்தோம். இன்றைக்கி ப்ரோக்ராம் வந்து கேன்சல் பண்ணிட்டு போயிட்டாங்க.